இவரோட கூட்டிச்சிருங்க அவரோட கூட்டிச்சிருங்க உன்னுடைய கூட்டிச்சரியில் மக்கள் கொடுத்த ஆணையின் பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகிற ஒரு அரசியல் கட்சி அந்த அதிகாரத்துக்கு எங்களை நியமிப்பதாக மக்கள் தீர்ப்பளித்த பிறகு அதுக்கு குறுக்க ஒருவரும் வரவனாம் என்று அவர்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை கொடுக்கிறோம் தங்களால் வர முடியாது எங்களை விட தங்களுக்கு ஆசனங்கள் குறைய ஆனபடியா இன்னொருவரோட சேர்ந்து அணி சேர்ந்து போட்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட காட்டுற இந்த பம்மாத்து வேலையை செய்ய முடியாது உங்களுக்கு நாங்கள் கொடுக்கும் ஒரு எச்சரிக்கை நீங்களாகவே தானே சொன்ன நீங்கள் அதிகாசம் உள்ளவர்களுக்கு தான் சபையில கொடுக்கறது நாங்கள் ஏற்றுக்கொள்றோம் அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக பகிரங்கமாக சொன்னவர்கள் கட்சி என்று சொன்னவர்கள் ஐயா நேரம் சொன்னார் ஒரு மயில கட்சி எந்த கட்சிக்கு கூடுதலான உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்று சொன்னவர்கள் திடீரென்று கொஞ்ச நாளையில கட்சி என்று சொல்லப்பட்டு அணி பணி இருக்கிற உதிரிகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கொண்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட எப்படி அணி மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கலே மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கணும் எல்லாரும் சேர்ந்து இந்த பதினொன்று அந்த பாவம் அந்த உடவே எல்லாம் படம் எடுக்கிறவங்க பெரிய கஷ்டமா இருந்திருக்கு அந்த அளவுக்கு நீட்டுக்கு ஆக்கள் அந்த அணி கனோராமால தான் எடுத்திருக்கலாம் அவ்வளவு பேரும் சேர்ந்து நின்றாதான தமிழர் சார் அவன் சவால் விடணுமா மொத்தம் மனம் ரோசம் அவங்களுக்கு தான் இல்லை நாங்கள் அணி என்று சொல்லி கொண்டு வந்து ஒரு தனி கட்சியை கொளுத்துறதுக்கு அணி சேர்ந்து இருக்கிற கூட்டம் அவங்க எச்சரிக்கையாக சொல்லுகிறார் இது சரி வராது மக்களுடைய ஆணையை வீழ்கிறவர்கள் நீங்கள் அப்படியாக செயற்பட்டார் வெளியில சொல்றது மக்களுடைய ஆணைக்கு மதிப்பளிக்கிறோம் என்று ஆனால் செய்கிறது இப்படியான திறமறைவில் இருட்டுல போய் சந்திக்கிறது பிடிபட்ட இல்ல இல்லை நான் சந்திக்கல சொல்றது கண்ட எல்லாரையும் கூட்டி வச்சுக்கொண்டு அணிசியத்துக்கு வச்சு பெரிய நீட்டுக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் தமிழ்நாடு குளுத்திரம் பேருவோம் ஒன்று சொல்றது ஒன்றும் சரி வராது ஒன்றுமே சரி வராது யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினேழு சபைகள் இருக்குது ஒன்றில் எங்களுக்கு அதுக்குடிய எண்ணிக்கை இல்லாமல் இருக்கலாம் நாங்கள் சொன்ன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிவிட்டு அதை மறுதளிப்பதற்காக கபடத்தனமாக பலர் செயற்படுகிற காரணத்தினால பதினேழு சபைகள்லையும் நாங்கள் ஆட்சி அமைப்போகம்